வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். சென்னை உள்ளிட்ட 7 விமான நிலையங்களில் விரைவான குடியேற்றப் பதிவு சேவைகளுக்கான திட்டத்தை உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று தொடங்கி வைக்கிறார். புதுதில்லி வந்துள்ள சிங்கப்பூர் அதிபர் திரு தர்மன் சண்முகரத்னம் இன்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆகியோரை சந்தித்து பேசவுள்ளார். புதிய தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துவதாக ஒடிசா அரசு அறிவித்துள்ளது. பாபா அணுசக்தி ஆராய்ச்சி மையம் உட்பட 3 இந்திய நிறுவனங்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த தடையை அமெரிக்கா நீக்கியுள்ளது. உலகக்கோப்பை கோ கோ போட்டியில் இன்று இந்தியா மகளிர் பிரிவில் மலேசியாவையும் ஆடவர் பிரிவில் பூட்டானையும் எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். நாட்டில் சென்னை உள்ளிட்ட 7 விமான நிலையங்களில் விரைவான குடியேற்றப் பதிவு சேவைகளுக்கான திட்டத்தை உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று தொடங்கி வைக்கிறார். அகமதாபாத் விமான நிலையத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் மும்பை, கொல்கத்தா, பெங்களூரு, ஹைதராபாத், கொச்சி, அகமதாபாத் விமான நிலையங்களில் இந்த விரைவான குடியேற்றப் பதிவு சேவையை அவர் தொடங்கி வைக்கவுள்ளார். இந்த திட்டம் ftittp.mha.gov.in என்ற இணையதளம் வாயிலாக செயல்படுத்தப்படுகிறது. விண்ணப்பதாரர்கள் இதில் சேர்வதற்கு தேவையான ஆவணங்களுடன் இதில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் 21 விமான நிலையங்களில் இந்த நடைமுறை செயல்படுத்தப்பட உள்ளதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. புதுதில்லி வந்துள்ள சிங்கப்பூர் அதிபர் திரு தர்மன் சண்முகரத்னம் இன்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆகியோரை சந்தித்து பேசவுள்ளார். இதற்கிடையே நேற்று அவர் வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கரை சந்தித்து பேசினார். அப்போது தொழில் பூங்கா, திறன் மேம்பாடு உள்ளிட்ட துறைகளில் இரு நாடுகளின் ஒத்துழைப்பு குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள திரு ஜெய்சங்கர், சிங்கப்பூர் அதிபரின் இந்திய பயணம் இரு நாடுகளுக்கு இடையேயான நட்புறவில் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். 5 நாள் பயணமாக இந்தியா வந்துள்ள சிங்கப்பூர் அதிபர் நாளையும் நாளை மறுநாளும் ஒடிசாவில் பயணம் மேற்கொள்ள உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். புதிய தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துவதாக ஒடிசா அரசு அறிவித்துள்ளது. இதுகுறித்து அம்மாநில பள்ளிக் கல்வித்துறை வெளியிட்டுள்ள அறிவிக்கையில், ஒடிசா மாநிலத்தில் கல்வி முறையை மேம்படுத்த புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துவது என முடிவு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இனி மகா கும்பமேளா குறித்த செய்திகள். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் பங்கேற்றுள்ளவர்களுக்கு கண் பரிசோதனை முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாள்தோறும் 10,000 பேருக்கு கண் சிகிச்சை தொடர்பான ஆலோசனை வழங்கப்பட்டு மொத்தம் 5 லட்சம் பேருக்கு பரிசோதனை செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக 40 சிறப்பு கண் மருத்துவர்கள் உட்பட 100 மருத்துவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
இலவசமாக இந்த கண் பரிசோதனை செய்யப்படுகிறது. இதற்கிடையே கும்பமேளாவின் மூன்றாம் நாளான நேற்று 349 வழக்கமான ரயில் சேவைகளுடன் மேலும் 137 கும்பமேளா சிறப்பு ரயில்களை ரயில்வே இயக்கியது. 46 நாட்கள் நடைபெறும் இந்த கும்பமேளாவில் பக்தர்களின் வசதிக்காக 13,000 ரயில்களை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக ரயில்வே சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் சாதனைகள். விவசாயிகளின் நலனுக்காக பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் உரமானியம் நீட்டிப்பு. பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கூடுதலாக 3 கோடி வீடுகள் கட்ட திட்டம். முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் மகளிர் தொழில் முனைவோர்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் கடன் உச்சவரம்பு 20 லட்சம் ரூபாயாக உயர்வு. 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 2500 கோடி ரூபாய் சுடல் நிதி. லட்சாதிபதி பெண்கள் திட்டத்தின் கீழ் 11 லட்சம் பேருக்கு சான்றிதழ். சுற்றுலாத்துறையில் மகளிருக்கு கூடுதல் வேலை வாய்ப்புகள். மகளிர் வாங்கும் சொத்துகளுக்கு பத்திரப்பதிவு கட்டணத்தை குறைக்க மாநில அரசுகளுக்கு ஊக்கம். 7 லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விலக்கு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
கடந்த ஆண்டு இந்தியாவில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் ஆளும் அரசு தோல்வியடைந்ததாக மெட்டா இந்தியா நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி திரு மார்க் சூபர்கர் கருத்துக்கு மெட்டா இந்தியா நிறுவனம் வருத்தம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து சமூக வலைதளம் மூலம் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவுக்கு அளித்த பதிலில் மெட்டா இந்தியா நிறுவனத்தின் துணைத் தலைவர் திரு ஷிவ்நாத் துக்ரல் இதனை குறிப்பிட்டுள்ளார். கவனக்குறைவால் இந்த தவறு ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் பல்வேறு நாடுகளில் ஆளும் கட்சி தோல்வியடைந்ததாக பதிவில் கூறப்பட்டதாகவும், ஆனால் அது இந்தியாவுக்கு பொருந்தாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மெட்டா நிறுவனத்திற்கு இந்தியா முக்கியத்துவம் வாய்ந்த நாடாக திகழ்வதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். மெட்டா நிறுவனத்தின் பதிவு தவறு என்று அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் சமூக வலைதளத்தில் பதிவிட்டதைத் தொடர்ந்து அந்நிறுவனம் தமது வருத்தத்தை தெரிவித்துள்ளது. இதற்கிடையே இந்த தவறான தகவல் தொடர்பாக மெட்டா நிறுவனத்திற்கு சம்மன் அளிக்கப்படும் என்று தகவல் தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்திற்கான நாடாளுமன்ற நிலைக்குழு அறிவித்துள்ளது. பாபா அணுசக்தி ஆராய்ச்சி மையம் உட்பட 3 இந்திய நிறுவனங்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த தடையை அமெரிக்கா நீக்கியுள்ளது. அமெரிக்க வெளியுறவுக் கொள்கையின் நோக்கங்களை மேம்படுத்தும் வகையில் இந்நிறுவனங்களுக்கு அமெரிக்கா கட்டுப்பாடுகளை விதித்திருந்தது. இந்நிலையில் இந்தியா ரேர் எர்த்ஸ் மற்றும் இந்திரா காந்தி அணுசக்தி ஆராய்ச்சி மையம் ஆகியவற்றின் மீது விதிக்கப்பட்டிருந்த கட்டுப்பாட்டையும் அமெரிக்கா தளர்த்தியுள்ளது. இந்த முடிவு மூலம் இரு நாடுகளுக்கு இடையேயான அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத் துறையில் இணைந்து செயல்படவும் எரிசக்தி பாதுகாப்பை பகிர்ந்து கொள்ளவும் உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு மற்றும் வெளியுறவுக் கொள்கை நலனை கருத்தில் கொண்டு 11 சீன நிறுவனங்களை அமெரிக்கா கட்டுப்பாட்டு பட்டியலில் சேர்த்துள்ளது.
பிரதமர் திரு நரேந்திர மோடி அகில இந்திய வானொலியில் மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி இம்மாதம் 19ஆம் தேதி ஒலிபரப்பாகிறது. இதையொட்டி பொதுமக்கள் நிகழ்ச்சியில் இடம்பெற வேண்டிய கருத்துக்கள் குறித்து 1800117800 என்ற தொலைபேசி எண் வாயிலாக தெரிவிக்கலாம் என்று கூறப்பட்டுள்ளது. அத்துடன் நமோ செயலி அல்லது my GOV இணையதளத்திலும் மக்கள் தங்கள் கருத்துக்களை நாளைக்குள் தெரிவிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை தூத்துக்குடி இடையேயான ரயில்வே திட்டத்தில் நிலம் கையகப்படுத்துதல் தொடர்பான பிரச்சினை ஏதுமில்லை என்று ரயில்வே அமைச்சகம் கூறியுள்ளது. இதுகுறித்து அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த வெள்ளிக்கிழமையன்று சென்னையில் உள்ள ஒருங்கிணைந்த ரயில் பெட்டி தொழிற்சாலையில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பின்போது அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறிய கருத்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. தனுஷ்கோடி ரயில்வே திட்டம் கைவிடப்பட்டது குறித்து அமைச்சர் கூறிய நிலையில் அது மதுரை தூத்துக்குடி ரயில்வே திட்டம் கைவிடப்பட்டதாக புரிந்து கொள்ளப்பட்டது என்று கூறப்பட்டுள்ளது. செய்தியாளர்கள் சந்திப்பின்போது ஏற்பட்ட இரைச்சல் காரணமாக இந்த பதில் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது என்றும் ரயில்வே அமைச்சகம் விளக்கம் அளித்துள்ளது. தென்கொரியாவில் ராணுவ சட்டத்தை சிறிது நேரம் அமல்படுத்தி திரும்பப் பெற்று பதவி நீக்கம் செய்யப்பட்ட அந்நாட்டு அதிபர் திரு யூன் சுக் யோல் கைது செய்யப்பட்டதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ராணுவ சட்டத்தை அமல்படுத்துவது தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு அவர் பதிலளிக்க மறுத்ததை அடுத்து கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இது தொடர்பாக இன்றும் அவரிடம் விசாரணை மேற்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்னாப்பிரிக்காவில் சட்டவிரோதமாக இயங்கி வந்த சுரங்கத்தில் சிக்கி உயிரிழந்த 51 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து மொத்தம் 60 பேரின் உடல்கள் இதுவரை மீட்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளனர். நேற்று மட்டும் 26 சுரங்கத் தொழிலாளர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக கைது செய்யப்பட்ட தொழிலாளர்களில் 67 பேர் மொசாம்பிக் நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்றும் 11 பேர் ஜிம்பாப்வே நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகக்கோப்பை கோகோ போட்டியில் இந்திய ஆடவர் மற்றும் மகளிர் அணி காலிறுதிக்கு முன்னேறியுள்ளன. புதுதில்லியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் பிரிவில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் இந்திய அணி 70-38 என்ற புள்ளிக்கணக்கில் பெருவை வென்றது. மகளிர் பிரிவில் இந்திய அணி 100-16 என்ற புள்ளிக்கணக்கில் ஈரானை வென்றது. இன்று நடைபெறவுள்ள மகளிர் பிரிவு லீக் போட்டியில் இந்தியா மலேசியாவை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இரவு 7 மணிக்கு தொடங்குகிறது. ஆடவர் பிரிவில் இந்தியா பூட்டானை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இரவு மணி 8:15க்கு தொடங்குகிறது. காலிறுதிப் போட்டிகள் நாளை நடைபெறுகின்றன. இந்திய ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அக்ஷித் சூர்யா, அமிர்தா பிரமுதேஷ் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. கலப்பு இரட்டையர் பிரிவு முதல் சுற்றில் இந்த இணை 21-14, 21-15 என்ற செட் கணக்கில் மற்றொரு இந்திய இணையான தருண் கோனா, கிருஷ்ணபிரியா இணையை வென்றது. ISL கால்பந்து போட்டியில் சென்னை, முகமதன் அணிகளுக்கு இடையேயான ஆட்டம் டிராவில் முடிந்தது. இரு அணிகளும் தலா 2 கோல் போட்டன. ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் பெங்கால் அணி 5-3 என்ற கோல் கணக்கில் உத்தரப்பிரதேச அணியை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சென்னை உள்ளிட்ட ஏழு விமான நிலையங்களில் விரைவான குடியேற்றப் பதிவு சேவைகளுக்கான திட்டத்தை உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று தொடங்கி வைக்கிறார். புதுதில்லி வந்துள்ள சிங்கப்பூர் அதிபர் திரு தர்மன் சண்முகரத்னம் இன்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆகியோரை சந்தித்து பேசவுள்ளார். புதிய தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துவதாக ஒடிசா அரசு அறிவித்துள்ளது. பாபா அணுசக்தி ஆராய்ச்சி மையம் உட்பட மூன்று இந்திய நிறுவனங்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த தடையை அமெரிக்கா நீக்கியுள்ளது. உலகக்கோப்பை கோ கோ போட்டியில் இன்று இந்தியா மகளிர் பிரிவில் மலேசியாவையும் ஆடவர் பிரிவில் பூட்டானையும் எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.